இந்த பாடல் வந்து தமிழை வளர்ப்பதற்கான ஒரு அற்புதமான பாடல். இந்த பாடல் வந்து எங்களுடைய சிக்னேச்சர் சாங். எப்போ ஆஸ்திரேலியன் தமிழ்ச்சங்கம் வந்து ஒரு ஃபங்க்ஷன் பண்ணினாலும் இந்த பாடலோடு தான் அவர்கள் நிகழ்ச்சியை துவக்கி வைப்பார்கள் என்று நம்முடைய தமிழ்ச்சங்கத்தின் மூத்த உறுப்பினரான திருவாளர் பழனியப்பன் ஐயா அவர்கள் இன்னைக்கு இன்னும் வரல வரல போல இருக்கு அவரு. அன்னைக்கு almost is like head master, like shooting bullets to the students actually. So இந்த பாடல் இந்த நம்மை நம்முடைய தமிழை வளர்த்த அந்த மேதகு ஜாம்பவான்கள் அனைவருக்கும் இந்த பாடல் சமர்ப்பணம். இந்த பாடலோடு நம்முடைய தேன் சிந்துதே வானம் நிகழ்ச்சி துவங்குகிறது. அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிட உரிமையடா. அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிட உரிமையடா. ஆறிலும் சாவு நூறிலும் சாவு, ஆறிலும் சாவு நூறிலும் சாவு, தாயகம் காப்பது கடமையடா, தாயகம் காப்பது கடமையடா. அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிட உரிமையடா. அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிட உரிமையடா. கனக விஜயனின் முடிதலை எரித்து கல்லினை வைத்தான் சேர மகன். ஆ ஆ ஆ ஆ. கனக விஜயரின் முடிதலை நெறித்து கல்லினை வைத்தான் சேர மகன். இமயவரம்பினில் மீன் கொடியேற்றி இடைப்பட வாழ்ந்தான் பாண்டியனே. இமயவரம்பினில் மீன் கொடியேற்றி இடைப்பட வாழ்ந்தான் பாண்டியனே. அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிட உரிமையடா.
கருவினில் வளரும் மழலையின் உடலில் தைரியம் வளர்ப்பாள் தமிழன்னை. ஆ ஆ ஆ கருவினில் வளரும் மழலையின் உடலில் தைரியம் வளர்ப்பாள் தமிழன்னை. களங்கம் பிறந்தால் பெற்றவள் மானம் காத்திட எழுவாள் அவள் பிள்ளை. களங்கம் பிறந்தால் பெற்றவள் மானம் காத்திட எழுவாள் அவள் பிள்ளை. அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிட உரிமையடா. அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிட உடைமையடா. ஆறிலும் சாவு நூறிலும் சாவு, ஆறிலும் சாவு நூறிலும் சாவு, தாயகம் காப்பது கடமையடா, தாயகம் காப்பது கடமையடா. வாழ்ந்தவர் கோடி மறைந்தவர் கோடி, மக்கள் மனதில் நிற்பவர் யார்? ஆ ஆ ஆ ஆ. வாழ்ந்தவர் கோடி மறைந்தவர் கோடி, மக்களின் மனதில் நிற்பவர் யார்? மாபெரும் வீரர் மானம் காப்போர் சரித்திரம் தனிலே நிற்கின்றார். மாபெரும் வீரர் மானம் காப்போர் சரித்திரம் தனிலே நிற்கின்றார். அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிட உரிமையடா. ஆறிலும் சாவு நூறிலும் சாவு, ஆறிலும் சாவு நூறிலும் சாவு, தாயகம் காப்பது கடமையடா, தாயகம் காப்பது கடமையடா. அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிடர் உரிமையடா. அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிட உடைமையடா.